தொழுகையோட மிக முக்கியமான ஒரு விஷயம், அல்லாஹ் தாலா எங்களுக்கு தெரியாமல் எங்களோட பாவத்தை மன்னிச்சியான். நாங்கள் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் செஞ்ச பெரும்பாவத்தை கூட அல்லாஹ் மன்னிச்சியான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோட பேசி கொண்டிருக்கிறாங்க. ஒரு நபித்தோழர் வாரார். புகாரில் இல்லாட்டி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு நபித்தோழர் வாரார். சஹாபாக்கள் பெரிய பெரிய சஹாபாக்களும் சபையில் வந்தபடி நேரா நின்றார். அவருக்கு ரசூல்லா கிட்ட வரணும், வந்து கொள்ள இயலாம். ஏன்னா பிரச்சனை பெருசு, அதான் பிரச்சனை, அவரோட பிரச்சனை பெருசு. பொறுமை இழந்தார், முன்னுக்கு வந்தார். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அசத்து என்றார். ஒரு மோசமான வேலை செஞ்சுட்டேன். என்ன மோசமான வேலை? நான் ஒரு மதில் ஒன்று இருந்துச்சு, ஒரு தாப்பை. அந்த தாப்பைக்கு மேலால் பாஞ்சா அந்த வீட்டில் ஒரு பெண், அந்த பெண்ணோடு நான் தவறாக நடந்து கொண்டேன், விபச்சாரம் செய்யல, ஆனால் நான் தவறாக நடந்து கொண்டேன். அல்லாஹ் எனக்கு ஹத்து தார லெவலுக்கு ஒரு பிரச்சனையோடு செஞ்சிச்சு. மனிதன் சைத்தான் பூந்துட்டான். சொல்ல மௌனமாக இருந்தாங்க, சொல்ல மௌனமாக இருந்தாங்க. திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, யார சொல்ல எனக்கு கவலை, எனக்கு ஏலாம், என்ன துப்புரவாக்கணும். தொழுகையுடைய நேரம் வந்தது. சொல்லா தொழுவிச்சாங்க. தொழுவிச்சுட்டு சலாம் கொடுத்துட்டு முதலாவது கேள்வி கேட்டாங்க, ஐனர் ரஜுல், இதை வந்து கேட்டாரே அவர் எங்கன்னு கேட்டாங்க. அவர் தொழுவிட்டு திரும்பி போறார், பதில் கிடைக்கலேன்னு திரும்பி போறார். ரசூலுல்லாஹ் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு கேட்டாங்க, அசல்லைத்த மஅனா, இப்போ எங்களோட நீ தொழுதான்னு கேட்டாங்க. அசல்லைத்த மஅனா, இப்போ நீ என்னோட தொழுதான்னு கேட்டாங்க. ஆம் யா ரசூலுல்லாஹ். இத்ஹப் ஃபகத் கஃபர அல்லாஹு லக், அல்லாஹ் உன்னோட பாவத்தை மன்னிச்சிட்டான் போனாங்க. எப்படி ஒரு தொழுகை, அந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ் தஆலா அவன் செஞ்சுட்டு வந்த பாவத்தை மன்னிச்சிட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாங்கள் நினைச்சாத பாவங்களை எல்லாம் எதன் மூலம் கழுகப்படுது? தொழுகையின் மூலமாக. அப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார். வந்து சொன்னார், இன்னல் ஹசனாத்தி வ அகிமிஸ் ஸலாத்த தரஃபயின் நஹாரி வ ஸுலஃபம் மினல் லைல் இன்னல் ஹசனாத்தி யுத்ஹிப்ன ஸய்யிஆத். ஒரு குர்ஆன் வசனம் வந்தது. நபியே, தொழுகையை நீங்கள் பகலின் ரெண்டு ஓரங்களில் நிலைநாட்டுங்கள். தரஃபையின் வசுலஃபம் மினல் லைல், இரவின் சில பகுதிகளிலே நீங்கள் தொழுவுங்கள். இன்னல் ஹசனாத்தி, அப்படி தொழுகிறதுனால அந்த நன்மைகள் எல்லாம் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய தெரியாத பாவங்கள், பெரிய பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்ற வசனம் இறங்கியது. அப்போ ஒரு அப்புறம் சொல்ல வந்து ஓதுறாங்க சஹாபாக்கள் சபையில, இப்படி ஒரு வசனம் வந்திருக்கப்பா எங்களுக்கு, இப்படி ஒரு வஹி வந்திருக்குது. அப்ப உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர் கொஞ்சம் நன்மையில ஆர்வம் எழுப்பிக்கிட்டார், யார சொல்லலாம், இந்த வந்து கேட்டாரே, நான் இப்படி செஞ்சிட்டேன், எனக்கு பாவம் மன்னிப்பீக்கா, நீங்க செஞ்சீங்களே, போ அப்பா உனக்கு தொழுகை, அவருக்கு மட்டுமா இது அப்படின்னு கேட்டாங்க.
அவருக்கு மட்டும் இறங்கின வசனம் இது லா லில் உம்மத்தி குல்லிஹா. என் உம்மத்தில் எல்லாருக்கும் இதுதான் சட்டம். என் உம்மத்தில் எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பாக்கியம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதனால தொழுகை என்பது எங்களுக்கு பரக்கத்தை கொண்டாடுற மாதிரி, ஃபதுலை கொண்டாடுற மாதிரி, ரிஸ்கில் விஸ்தீரணத்தை கொண்டாடுற மாதிரி, நாங்கள் நினைக்காத பாவத்தை அல்லாஹு தாலா மன்னிச்சியான்.